ஜோடிக்கு யாரம்மா
சிங்காரம்மா மேடையிட்டு
சேர போலே
சித்தான பூமேனி மாமன், சித்தான பூமேனி மாமன தெரிய சொல்லிட்டா மாலையும் மாத்து மல்லிப்பூ மாலையிட்டு தேடி வந்தா ஜோடிக்கு யாரம்மா மேடையிட்டு சேர போலே.
மாமான பார்த்து அத்தான பார்த்து சேர போலே. ஐயோ நம்ம குடும்பத்தை பாருமா, நம்ம
அண்ணா, அட என் குடும்பம் தான் கடந்துட்டு போட்டு விடுங்க.
அம்மா
அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்கம்மா.
என் கூட வந்திருக்கீங்க. நீங்க இருக்கும்போது எனக்கு என்னன்னா கவலை, எனக்கு கவலையே ஒன்றும் இல்லை.
சந்தோஷம். சரிங்கம்மா,
ஆனா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கவா?
கேளுங்கம்மா.
நீங்க தான் எங்க அண்ணன்.
ம்
நான் திண்ணையை பிடிக்க நான் இது நடக்கும்போது நான் உங்களை பிடிச்சிட்டே நடந்தேன்.
ம் ஆமாம்
நான் சாப்பிட்டா தான் நீங்க சாப்பிடுவீங்க, நான் குடிச்சா தான் நீங்க குடிப்பீங்க.
ஆமாம் ஆமாம்மா.
அந்த மாதிரி நமக்குள்ள ஒற்றுமை.
கவனிக்கிற
ஆமாம், அண்ணன் தங்கச்சி இல்லை.
தங்கச்சிங்க 7 பேர் அண்ணன், ஒருத்தர் 2 பேரும் இல்ல, 7 பேருக்கு நான் ஒரே தங்கச்சி.
ஆமாம், 7 பேர் இல்லை. ஆமாம்மா.
ஒரு அண்ணனுக்கு ஒரு தங்கச்சியா இருக்கும்போது எவ்வளவு செல்லமா வளர்ப்பாங்க.
ம் ரொம்ப ரொம்ப செல்லமா வளர்த்தோம்ல.
ஆனா 7 அண்ணனுக்கு ஒரு தங்கச்சிக்கும் போது முதல்ல சொல்லும் போது கவனிக்கணும்.
ம் சரி.
ஒரு தங்கச்சி ஒரு அண்ணனுக்கு ஒரு தங்கச்சியா இருக்கும்போது ரொம்ப செல்லமா வளர்ப்பாங்க.
ம் வளர்ப்பாங்க.
நான் 7 அண்ணனுக்கு ஒரு தங்கச்சி.
ஆமாம்,
அப்ப என்னை எப்படி எல்லாம் வளர்த்திருப்பீங்க?
மாறு மேலை தோள் மேலை.
தோளு மேலையும் மார் மேலையும் வாழ வளர்த்து நீங்க தின்னுட்டு தோலை எனக்கு கொடுத்து வளர்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாவா?
அம்மா அம்மா
ஆமாவா?
அப்போ தோடு தான் உங்களுக்கு பிடிக்கும்.
அம்மா அம்மா அம்மா
சின்ன பிள்ளையில தோடு தான் பிடிக்கும்.
ஐயே, அந்த தோலை சொல்லல, சும்மா இருங்க.
ம்
நீங்க வேற தோலை கொடுத்துக்கிட்டே தெரியாம நான் அப்ப என்ன பண்ண தெரியுமா?
சரி.
வாங்கி உங்க மூஞ்சில போட்டேன். ஏண்டா வாழைப்பழத்தை நீ தின்னுட்டு தோலை எனக்கு கொடுக்குறே அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நடந்துச்சு.
இப்பதாம்மா எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
அப்படித்தான் வேற ஒண்ணு ஒண்ணா ஞாபகப்படுத்த.
சின்ன பிள்ளையில அது மட்டுமா?
அது இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும், என்ன அதெல்லாம் நடந்ததெல்லாம் ஒண்ணு ஒண்ணா எனக்கு இன்னும் ஞாபகம் வருது.
ம் ம் ம்
அதெல்லாம் போகட்டும். நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லி கொடுத்தீங்க. ஆனா பல விஷயங்கள் மறந்து போச்சேன்னு இந்த புராணங்களை சொல்லி கொடுத்தீங்கல்ல, யாராவது பெரியவங்க வந்தா இப்படிலாம் மரியாதை கொடுக்கணும், இப்படிலாம் பேசணும், இப்படிலாம் நடந்துக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா சொல்லி கொடுத்தீங்க.
உங்களுக்கு ஆமாம்மா.
ஆனா ஒரு விஷயத்த எனக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லை.
என்ன விஷயம்?
ஆண்களுக்கு 3 மாலை, பெண்களுக்கு 4 மாலை அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கல.
சரி. ம் சரிங்கம்மா.
அதுக்கப்புறம் சிவன் கழுத்துல ஒரு மாலை கிடக்கு, அது என்ன மாலை?
ம் சரிங்கம்மா. ம்
மகாவிஷ்ணு கழுத்துல ஒரு மாலை கிடக்கு, அது என்ன மாலை?
ம் ம்
விநாயகர் கழுத்துல ஒரு மாலை கிடக்கு, அது என்ன மாலை?
ம்
முருகன் கழுத்துல ஒரு மாலை கிடக்கு, அது என்ன மாலை? அம்பாள் கழுத்துல ஒரு மாலை கிடக்கு, அது என்ன மாலைன்னு எனக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லையே.
அட ஏம்மா, நீங்க பட்டணத்துல போயிட்டு படிச்சுட்டு வந்த ஆளு, புராணமெல்லாம் தெரிஞ்ச ஆளு.
ஏன்னா சரிங்க, நான் பட்டணமா பட்டணம் தான் போகலேடி, நீயும் பக்குவமா பேசணுமேடி.
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயம் நானா கத்துக்கிட்டேன்னா கிடையாது. நீங்கள் பேசும்போது அதை கேட்டேன் பத்தியலா மறந்துட்டீங்கன்னா ஞாபகம் மறந்து தேசிய கிடையாது.
ஐயா, இந்த மாதிரி எல்லாம் எனக்கு பேசக்கூடாது. எனக்கு சொல்லி கொடுத்தாதான் நான் விடுவேன்.
அம்மா
என்ன வேற எனக்கு மடக்கா கேட்டுட்டாரு, நான் என்ன பண்ணுவேன்?
இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, நீங்க மூக்கு சிந்தி போறது அப்ப இருந்து அதே மாதிரி அந்த பழக்கத்தை அதெல்லாம் இல்லம்மா.
அழுகச்சியா வருது. எனக்கு அதெல்லாம் சொல்லி கொடுங்க.
இந்த கேள்விகள் இருக்குல்ல,
எல்லா அண்ணனை காட்டிலும் நீங்க கொஞ்சம் விவரமான அண்ணன், அதனாலதான் உங்க கேட்டேன்.
அங்கே வந்திருக்கிறாரு.
கந்தன், கடம்பன், காலப்பன், சொப்பன், முருகன், முத்தையன், காங்க 7 அண்ணன் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சது வீரத்தேவனை தான்.
அம்மா என்னை தானே பிடிக்கும் அப்பா, நான் தானே.
ஏன் தெரியுமா? நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுக்கறது அண்ணன் மட்டும்தான்.
ம் ம்
அது மட்டும் இல்ல, இந்த ஒரு என்ன சொன்னீங்க, கொஞ்ச நேரம் போட்டிருந்தாக்கா அதுக்கு பேரு 18 மலை.
ம் ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் போட்டா கல்யாண மலை.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் போட்ட மாலையை கழட்டவே இல்லை அப்படின்னா தத்தக்கா புத்தக்கா 4 காலு தானே நடப்பது 2 காலு உச்சி விழுந்தது 3 காலு ஊருக்கு போயில 10 காலு நிரந்தரமான ஒரு மாலை அப்படின்னு சொன்னீங்களே, அந்த மாலையெல்லாம் பத்தி தெரிஞ்ச உங்களுக்கு இந்த மாலையை பத்தி தெரிஞ்சிருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம். சரி. நான் ம் சரி.
ஆம்பளைக்கு 3 மாலை, பொம்பளைக்கு 4 மாலை அப்படின்னு விவரமும் தெரிஞ்சிருக்கும். இந்த தெய்வத்தோட கழுத்துல மாலையெல்லாம் கிடைக்கே, அதெல்லாம் என்னென்ன மலர் மாலை அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்கும்.
ம் சரி.
அப்ப எனக்கு சொல்லி கொடுக்கணும்ல.
ம் இப்ப நீங்க பாரு சொன்னீங்க பத்தியெல்லாம், நீங்க சொல்லி கொடுத்ததெல்லாம் எனக்கு மறந்து போச்சு, மறந்து போச்சு.
அப்ப என்ன சாமி?
உங்களை கொட்ட முடியாது. சின்ன பிள்ளையில கொட்டு இது ஒன்று தெரியாதான்.
ஐயே, நீங்க வேற இப்ப கொட்டுங்க, ஒண்ணும் பிரச்சனை.
இப்போ உங்களை கொட்ட முடியாது. ஏன்னா மறதிங்கிறது தேசிய வியாதி.
ஒரு விஷயத்த
நீங்க எப்படி மறந்தீங்களோ அதே மாதிரி நானும் மறந்துட்டேன்.
மயக்க முடிக்க மடியை உடச்சு விட்டேன்.
ஆனா நினைவுபடுத்த ஒருத்தர் வந்திருக்கிறார்.
மயக்க அவர் கிடக்குறாரு, அவரை பத்தி எல்லாம் நான் இப்ப பேசவே விரும்பல.
ஏங்கிற
உங்களுக்கு தான் சரக்கு நிறைய இருக்கு, தமிழ் சரக்கு.
இல்லம்மா, இந்த விற்கிறதெல்லாம் கிடையாது.
ஐயோ, நீங்க படிச்ச பெரிய அறிவாளி,
நீங்க வேற பிளாக்ல வைக்கிறோம்னு என்ன போலீஸ் துரத்தி வந்துடப்படுது.
அதான் தமிழ் சரக்குன்னு சொல்லிட்டேனே. அமிழ்து அமிழ்துன்னு சொன்னாலே தமிழ் தமிழ்னு வரும் இல்லையா?
தமிழ்நாட்டில் இருந்தா தமிழ் சரக்குதே.
அதனாலே தமிழ் நீங்க அதிகமா படிச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். நான் பள்ளிக்கூடம் கூட போக என்ன அனுப்பவே இல்லை தெரியுங்களா?
நான் அம்மா அண்ணன்.
நீங்க ஓர வஞ்சனைக்காரன். ஏன்னா கசத தபர எங்கன எரல வளல வல்லினம் மெல்லினம் இடையும் இதெல்லாம் சரிவர உச்சரித்து பேசணும் அப்படி சொல்லி கொடுத்தது நீ தாங்கள் தானேண்ணா.
ஆமாங்க ஆமாங்க.
நான் அப்ப அப்படி பேசுறேன்னா அதுக்கு என்ன காரணம்? இந்த பேரும் புகழும் கிடைக்கிறதுக்கெல்லாம் யாரு காரணம்? ஒவ்வொரு பெண்ணோட வெற்றிக்கும் ஒவ்வொரு ஆண்மகன் இருப்பது உண்மைதானே.
சரி,
அதே போல ஒவ்வொரு ஆணுக்கும் வெற்றிக்கும் பின்னும் ஒவ்வொரு பெண்மகள் இருப்பா இல்லையா? உங்களுடைய வெற்றிக்கு யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா என்னுடைய வெற்றிக்கு எங்க அண்ணன் தான், வீரத்தேவன் தான்.
சந்தோஷம். நீ சொல்றதெல்லாம் சந்தோஷம்.
அதனால நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க எல்லார்ட்டையும் நிறைய விஷயம் கேட்கிறீங்களா?
ஆ சரிங்கம்மா.
அதனால நீங்க எனக்கு சொல்லி கொடுக்குறீங்க என்ன இந்த தமிழையெல்லாம் எப்படி
ம் என்ன சொல்லி கொடுக்கணும்? இல்லைம்மா, உங்ககிட்ட சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, ஐம்பெருங்காப்பியம் எல்லாம் சொல்லி கொடுத்தோம். யசோதர காவியம், நீலாமணி, சொல் நீலா யசோதர காவியம்.
இந்த 18 மேல் கணக்கு 18 கீழ் கணக்கு இருக்குல்ல, அந்த கணக்கு சொல்லி கொடுங்க இப்ப எனக்கு.
ஆமாம் ஆமாம். நாலடியார், நான்மணி கடுகை, இன்னா 40, இனிய 40, கார் 40, களவழி 40, ஐந்திணை 50, திணைமலை 50, ஐந்திணை 70, திணைமலை 150.
இப்ப எனக்கு சொல்லு. எத்தனை சொல்றீங்க?
திருக்குறள் நல்லா எண்ணி பாருங்களேன், 18 வரும்.
திணைமனை. திணைமனை சொல்லுங்க. திணைமனை
நம்ம
மனப்படம் ஒப்பிக்க கூடாது. தங்கச்சி குறுக்கே கேட்டேன்னு சொல்லி கொடுக்கணும்.
சொல்லுங்க.
சின்ன பிள்ளை தானே நானு.
சரி,
சொல்லி கொடுங்கம்மா.
திணை மாலை 150மா.
ஏ அப்பா, டீ தானே உங்களுக்கு வேணும்.
சும்மா ஏய், நான் கேட்டதுக்கு எனக்கு வாங்கி கொடுக்கல முதல்ல, அதுவே எனக்கு பெரிய கோவம்.
அதுக்கு தான் அழுகுறியான்னு கேக்குறேன்.
டீக்காக இல்ல, எங்க அண்ணனுக்கு சரக்கு இருக்கு, அதை கறந்துக்கிறேன். என்ன நான் தெரிஞ்சுக்கணும்ல, நான் தான் படிக்காத பிள்ளைல்ல, எனக்கு இதையாச்சும் சொல்லி தர மாட்டேன்.
உங்களை படிச்ச புள்ளன்னு சொல்லி வச்சிருக்கிறேம்மா.
ஐயோ, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, வாயிலிருந்து புழுவா கொட்டும், பொய் சொல்லக்கூடாதுன்னே, பொய் சொல்லக்கூடாது.
சத்தியம்மா. அது நிசமா. அப்ப 18 கணக்கு அது வந்துருச்சா வரலையா?
ஐயோ, கணக்கு இருக்கட்டு. என்னென்ன பேர் சொன்னீங்க?
நாலடியார் நான்மணி கடிகை.
நாலடி
இன்னா நாலடியார் நான்மணி கடிகை, இன்னா 40, இனியவை 40.
சாமி அண்ணன், நான் கேட்கறத மட்டும் சொல்லுங்க.
என்ன விஷயம்?
நாலடியார்ல எதெல்லாம் பத்தி சொல்லியிருக்காருன்னு சொல்லி கொடு.
நாலடியில சொல்லியிருக்கிறார்கள்.
நாலடினா என்னன்னு
ஆமா, உங்களுக்கு ஒரு விஷயம், நீங்க ஒரு சின்ன பிள்ளையில ஒரு விவரம் சொன்னீங்க.
என்ன? ஐயோ வாணே,
பாராள கர்ணன் எங்கள் பார்த்தனை முன்கொண்டு அழகில் காலால் குழல் கலைந்து காலில் தலை போட்டு நேராக கைப்பிடித்து நின்னை நான் கட்டுவேனா வாராமல் காக்கலாம் மாபாரதம் நீங்க தான் சொன்னீங்க.
உட்காந்து பேசுவானே. நான் சொல்லவே இல்லை, நான் பொய்யெல்லாம் சொல்லாதீங்க, இதெல்லாம் நான் சொல்லவே இல்லை.
அதுல பீமனை விட்டுட்டாங்க. ஆனா பீமன் அதுக்குள்ள சொல்லியிருக்கிறாங்கல்ல, பீமனை வந்து கணக்குல வச்சுக்க மாட்டேன்ட்டாங்க.
என்னது வந்து
ஆனா பீமனையும் கணக்குல வச்சிருக்காங்கன்னு சொல்லி கொடுத்தீங்க. அது எனக்கு மறந்து போச்சுமா.
நான் சின்ன பிள்ளை, எனக்கு வயசு என்ன, உங்களுக்கு வயசு என்ன?
எனக்கு மறந்து, உனக்கு திறமா இருந்தாலும் எனக்கு மறந்து போச்சு.
எனக்கு வயசு என்ன, உங்களுக்கு வயசு என்ன?
அந்த எனக்கு அம்மா உங்களுக்கு 12 முடிஞ்சு 13 தான் தொடங்கு.
உங்களுக்கு வயசு என்ன?
நம்மளுக்கு 7.5 கழுத வயசு.
7.5 கழுதை 21 வயசா?
ஆமா,
அந்த கணக்குல நான் எப்படி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்?
நீங்க அடையம்மா ஒரு குடிசை இருக்குதுன்னா வெளிச்சம் தான் வேணுமே தவிர பெரிய ஆளு சின்ன ஆளு விவரம் கிடையாது.
சரி, அது இருக்கட்டு, அது ஒரு வகை இருந்துருப்படுதுக்கல்ல, விடுங்க. இந்த கழுதையை பத்தி நம்ம ஏன் பேசிக்கிட்டு?
ம் சரி.
7 பேர் இருக்கீங்களே, எரும மாடு மாதிரி உங்களை எல்லாம் விட்டுட்டு அந்த தலைமைங்கிற பொறுப்பை ஏன் தலையில கட்டி வச்சிருக்காரு அப்பா? ஏன் என்ன பிரம்மாண்டம்?
பொறுப்பு வர்றதே ஒரு பிரம்மாண்டமா. பொறுப்பு கிடைக்கலன்னு அடிச்சுக்கிறாங்க, சீட்டு கிடைக்கலன்னு முந்திக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க.
அதான் அவங்கெல்லாம் அடிச்சுட்டு போடுங்க, நான் அடிச்சுக்கிட்டேனா?
உங்களுக்கு நான் நீங்க
எனக்கு தலைவிங்கிற பொறுப்பை எனக்கு கொடுங்கன்னு நான் அடிச்சுக்கிட்டேனா?
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
இல்ல நான் ஒத்த காலில் தான் நின்னனா? இல்ல இல்ல, அந்த பொறுப்பை நீங்க அண்ணன் தலை இருக்கும் பொழுது வாழாடக்கூடாது.
நம்மளுடைய அப்பா வேடுவ தலைவர்.
பொறுங்களே, தலை எடுக்கும் போது வாழாடக்கூடாது.
ஆமா
நீங்கெல்லாம் ஒரு பெரிய சிறந்த அறிவாளி, படித்த மேதைகள், பட்டம் படிச்சவங்க,
சரி. ஆட ஏமன காட்டுவாசி போயிடுங்கம்மா.
ஒண்ணுமே தெரியாத முட்டாச்சரிக்கை கொண்டு வந்து தலைவின்னு வச்சா அந்த காவலோ இல்ல இடமோ விளங்குமா?
உங்களை முட்டாச்சிருக்குன்னா யாராவது ஒத்துக்கிறவாங்க?
கடைசியா பிறந்த பொம்பளை, அது கண்டெடுக்க போட்ட பொம்பளை பிள்ளை, பெத்த பிள்ளைக்கு சொத்தை கொடுக்காம வளர்த்த பிள்ளைக்கு சொத்தை கொடுக்குற மாதிரி இல்ல இருக்கு இந்த கதை. உங்களுக்கெல்லாம் அந்த இடத்த கொடுக்காம எனக்கு ஏன் கொடுத்தீங்க முதல்ல அதை சொல்லுங்க.
அந்த பொறுப்பு எதுக்கு வருது?
அந்த பொறுப்பை ஏன் என்கிட்ட கொடுத்தீங்க?
ஆண்கள் உழுது பயிரிடணும், பெண்கள் காவல் காக்கணும். எப்ப காவல் காப்ப? ராத்திரில காவல் காப்பாங்க பெண்கள்.
இல்ல பகல்ல தான் கவலை.
பயம் இருக்கும், விலங்குகள் நடமாட்டம் இருக்கும். அப்ப பகல்ல நாங்க வேட்டையாட போவோம், தொழிலுக்காக போவோம். அப்ப காவல் பார்க்கணும்னா பெண்கள் தான் காவல் பார்க்கணும். இப்ப நாங்க இரவுல பார்க்கும்போது நீங்க வீட்டுக்கு போயிருவீங்க.
ஐயா ஐயா, முக்கியமான ஒரு விஷயத்த தெரியணும். நான் வந்து எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா?
இங்கேயே கிடக்குறீங்களா?
நான் வீட்டுக்கு வந்து
விடியறக்குள்ள இங்க கிடக்க மாட்டீங்க. நீங்க அடுத்த நாள் வேற இடத்துல இருப்பீங்க.
அது வேற கதை, நான் அந்த கதைக்கு போல. கதையின் முறைப்படி நீ வள்ளி, நீங்க வீரதேவன், அந்த இடத்துல மட்டும்தான் நான் நிக்கிறேன்.
ஆமா ஆமா.
வேற இடத்துக்குலாம் நான் ஐயோ ஐயோ பகவான்,
எனக்கு நம்ம கனவு கண்டிமா, நீ என்னை விட்டு பிரிஞ்சு போறது மாதிரி. காலையில யாரோ உன்னை தூக்கிட்டு போறாங்கன்னு கனவு.
கனவு கண்டேன் தோழி, கனவு கண்டேன்.
மாலை அறந்து விழ கனவு கண்டே. ஐயோ விளக்கணைய கனவு கண்டியா?
விளக்கு அணைச்சிடலாம்.
ஐயோ விளக்கு ஏத்தி வைக்கப்பேன்னு பார்த்தா அடைக்கிறதுக்கு வந்துட்டியே. நான் என்ன
வந்தவன் அங்க இருக்கிற
நான் வந்து மாட்டிக்கிட்டேன் போல.
போடி நானே நடந்து ரொம்ப ரகசியங்களா பேசுறோம்.
நீ தான் மனசு விட்டு பேச.
அதையே நீ ஒரு வந்து கெடுத்துக்கிற.
ஏம்மா புதுக்கோட்டையில சாலையில வரையில மனசு விட்டு பேசலையா?
அதெல்லாம் தூங்கிட்டேன் நான். இப்ப எல்லாம் பேச மாட்டேன், இப்பதான் பேசுறேன். அண்ணே, இந்த பொறுப்பை இன்னையிலேருந்து இப்பையிலேருந்து நீ தான் தலைவர் இந்த இடத்துக்கு.
அம்மா ம் ம் இந்த நிலைமை ஏன்னா நாளையில என்னை விட்டு போக போச்சேம்மா.
நான் போறேன், நான் போறேன், நான் செத்தா போறேன், போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டு இல்ல இப்ப
கனவுல அப்படித்தானே கண்டேன். இல்லம்மா, யாரோ ஒருத்தர் உங்களுக்காகவே வந்து காலையில தூக்கிட்டு போக போறாங்க.
ஐயோ அந்த கதையெல்லாம் நீங்க சொல்லாதீங்க.
ஐயோ மகனே பாம்பு.
பாம்பு இங்க வா, இங்க வா. அண்ணே, இந்த பொறுப்பை நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேனே. சும்மா சாதாரண ஒரு பொம்பளை பிள்ளையா நான் இருந்துட்டு கல்யாணத்தை பண்ணிட்டு நான் காலையில போயிருந்தேன் ஊருக்கு.
சரிங்கம்மா,
ஆனா இந்த பொறுப்பை இன்னையிலேருந்து உங்களுக்கு தரேன், நீங்க பாருங்களேன்.
கொடுத்துட்டு போங்க, நான் தலையில வச்சுக்கிறேன் சுமந்துக்கு.
என்னத்த சும்மாடா பானையா?
இந்த பொறுப்பு, இந்த பருப்பை.
அந்த பருப்பை மட்டும்தான் உங்களுக்கு தெரியும், வேற ஒரு பொறுப்பும் தெரியாது.
ஆமா தெரியாது.
பொறுப்பு பொறுப்பா இருந்தா பருப்பை பத்தி பேச மாட்டீங்க.
ஆமாங்கம்மா.
நீங்க தோரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, பாசி பருப்பு, முந்திரி பருப்பு, நீங்க வெறும் பருப்பு தான், நீங்க வேற ஒண்ணும் கிடையாது.
ம் ஆமாங்க. எவ்வளவு கொள்ளையடிச்சிருக்கேன்.
ஆனா எனக்கு தெரியும்ல, அதனால எப்ப அந்த முதல்ல யூடியூப் எங்க அண்ணன் பருப்பை பத்தி பேசும்போது நானும் பேசணும்ல.
ம் அதை மட்டும் கொஞ்சம் சென்சார் கட் பண்ணிருங்க.
வேணாம், நான் ஒண்ணு நான் தவற.